கொஞ்சம் போராடி சக்ஸஸ் ஆகிற மாதிரிலாம் வரும் இந்த மாதம். சரிங்களா? இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றம் கிடைக்குங்க. ஆரம்ப பகுதியெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுறது கொஞ்சம் தள்ளி போகும், அப்புறம் நடக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நல்ல வருமானம் கிடைக்கிறது. அதேமாதிரி உங்கள் வேலை விஷயத்தில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்ல வேலை கிடைக்கிறது. வேலையில் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அமையும். ஆரம்பத்துலலாம் முயற்சி பண்ணுவீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க, விடாமல் பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி நாங்கள் பண்ணீங்கனாலும் அது இந்த மாதம் 22, 23ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் செவ்வாயோடு இருக்கக்கூடாதுங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கும். தேவையில்லாமல் கோவப்படுவீங்க. டெம்பர்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, டக்கு டக்குன்னு கோவம் வரும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வரும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. படபடன்னு அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். ஏன்னா செவ்வாயோட புதன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. முயற்சி பண்ணுறதெல்லாம் இந்த மாதம்